இஸ்லாம் ஆ பாய், நல்லா இருக்கீங்களா? இதா இருங்க வரேன்.
திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சு.குணசேகரன் அவர்களின் இறுதி ஊர்வலம்.
அதான் அதான் அதான்.
இந்த கூட்டம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் கூட்டம். நம்ம ராக்கியாபாளையம் வேலன் ஹோட்டல்லேருந்து ராக்கியாபாளையம் வரைக்குமே கூட்டம் நீண்டு இருந்துச்சு. இவர் தற்போது சட்டமன்ற உறுப்பினராகவும் இல்லை, தற்போது அதிமுகவோட ஆட்சியும் இல்லை.
மினிஸ்டர்ல இவங்க வரலையா?
ஆ
இந்த பகுதியில் தோல்வியை சந்திச்சிருந்தாலும் ஏராளமான மக்களின் நன்மதிப்பை பெற்றவராக சு.குணசேகரன் அவர்கள் இருந்திருக்காங்கிறது அவருடைய மரணத்துக்கு வந்த இந்த கூட்டமே சாட்சி. அவர் இன்னும் பல உயரங்களை தொட்டி விட காலங்கள் அவருக்கு அனுமதிக்கவில்லை.
விமானம் போகுதா? இதான் போகுது.
ஆ உண்மையான தான்.
எல்லோரோடையும் ஜாதி மதம் பார்க்காம
இதுதான் நம்ம அமைச்சர்.
ஆமாம்.
எல்லோரோடையும் இணக்கமாக பணியாற்றினதும் பங்காற்றினதுடைய விளைவு தான் இவ்வளோ பெரிய மக்கள்
வரலையா?
யாரு?
திரள்.
அமைச்சர் பெருமக்கள் வரமாட்டாங்க. முன்னாள் அமைச்சர்
அமைச்சர்லாம் இல்லை, நடக்க மாட்டானுங்க அவனுங்க.
இந்த வீதியில் எத்தனையோ தடவை காரில்
இல்லை காரில்
லெவலில்
சந்தோஷமாக போன இதே ரோட்டில் இன்னைக்கு
கீரில் வந்திருப்பானுங்க, இல்லாட்டி அங்கே போயிருப்பானுங்க. பரவாயில்ல, ஜாதி மதம் கட்சி கடந்து இவ்வளோ பேரை சம்பாரிச்சிருக்காப்புல.
அவருடைய பூத உடல் இந்த பகுதியில் போகுது. இதுதான் அதனுடைய இது. அன்னாருடைய ஆன்மா சாந்தி அடையணும். அவரை இழந்து வாழக்கூடிய
முன்னாடி ஒரு தாடி வச்சு ஒருத்தர் போயிட்டு இருந்தார். அதில் ஒரு தாடி எஸ்டிபிஐ தானே
அவருடைய குடும்பத்தாருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்களுக்கும்
அவங்க ஒரு அடையாளம், அவங்க ஒரு இது.
இதில் தான் வந்து
ஆழ்ந்த ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்லை, இவங்கெல்லாம் கால் பார்த்தாலே தெரிஞ்சிடும் தனியா.
இதே தனி ஒரு இது
ஆமாம், இவங்க அப்பாவைங்க உங்களுக்கு தெரியாது.
போகிறாங்க.
அதான்.
பாவம், ஆனால் கரெக்டாக யதார்த்தமாக
இனியும் பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவங்க இவரை போலவே அனைத்து மக்களையும் நேசிக்கக்கூடியவராக வாழணுங்கிறத சொல்லாமல் சொல்லிட்டு போயிருக்காரு அண்ணன் குணசேகரன் அண்ணன் அவர்கள்.
ஆனால் இவர் உயிரோடு இருந்தால் இவருக்கு இவருக்கான வாய்ப்புகள் நிறையா இருந்துச்சு. மினிஸ்டர் ஆகிற வரைக்கும் கூட இருந்துச்சு.
நம்ம இவருக்காக கூட்டம் வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இப்படி இந்த கூட்டத்திலே திமுகவை சேர்ந்த தோழர்கள்லாம் நிறைய முன்னாடி ஊர்வலமாக ஆண்கள் பெண்கள்னு போகிறத பார்க்கும்போது நெகிழ்ச்சியாக இருக்குது. அரசியல் ரீதியாக நூறுக்கு நூறு சதவீதம் முரண்பட்டு இருந்தாலும் ஒரு நல்ல
உட்காந்துருக்காரு.
ஆனால் இவங்கெல்லாம் நடக்க மாட்டாங்க,
மனிதர், கட்சிகளை கடந்து நேசிக்கக்கூடியவர் அப்படிங்கிற மாதிரி போகுது.
நடக்க மாட்டாங்க.
இந்த இந்த வாகனத்தில் தான் அமைச்சர் வேலுமணி இவங்கெல்லாம் இந்த வாகனத்தில் தான் போகிறாங்க.
எம்எஸ்எம் ஆனந்தன் இன்னைக்கு பாராட்டி போடுற அப்படி, இவர் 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 கூட செஞ்ச பணியை நான் நினைவு கூர்றேன் அப்படின்னு.
அமைச்சர்களும் முன்னாடி நடந்து போயிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும்.
உயிரோடு இருந்தப்ப போட்டி அரசியல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஒருவேளை கூட்ட நெருக்கடி ஏதாவது ஆகுமோ என்னமோ நினச்சாங்களோ தெரியல. இவங்கெல்லாம் காரில் தான் இருந்தாங்க. ஆனால் முன்னால் ஏராளமான பொதுமக்கள்,
பரவாயில்ல, இவ்வளோ வேற சம்பாரிச்சிருக்க.
வச்சிருக்கான்றதெல்லாம் பெரிய ஒரு இது
ஆண்கள், பெண்கள்,
ஆமாம்,
ஏகப்பட்ட மன உளைச்சல் இது கரெக்டாக கொண்டு போனா வீட்டிலே ஒத்துமை இல்லை.
இஸ்லாமியர்கள், இந்துக்கள் என சர்வ சமய ஊர்வலம் மாதிரி இந்த ஊர்வலம் போனது அவருடைய
அண்ணன் தம்பிக்குள்ளே ஒத்துமல்ல ஜி.
ஒரு கட்சிங்கும் போது எவ்வளோ இது எனக்கு மாநில லெவல்ல போது.
நற்பணிக்கான சான்று. அன்னாருடைய ஆன்மா
வெளியே இருந்து.
எல்லாமே ஈஸியாக சொல்லிடலாம்.
சாந்தி அடையட்டும்.
ம்.
இனியும் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க அனைத்து மக்களையும் நேசித்து சிறப்பாக செயல்படணும்.
நீங்கள் ஒரு விஷயம் ஒரு ஒரு ஆ இல்லை இல்லை ரெக்கார்டு யூடியூப்பில் போட்டு விட்ருவோம்.
திரும்ப திரும்ப எனக்கு இதை சொல்ல காரணம், இந்த கூட்டத்தை பார்க்கும்போது ஒரு இனம் புரியாத நெகிழ்ச்சியாக இருக்குது.
பா பார்க்குறாங்க பார்க்கல, நம்ம போட்டு விட்ருவோம். இந்த பாலக்காடு போனதை போட்டால் நாலாயிரம் பேர் பார்த்துருக்காங்க
அவர் இருந்தது பெரிய துயர,
அமௌண்ட் எது வருதா?
ஷார்ட் வீடியோ.
அவர் நம்மளை விட்டு
பத்தாயிரம் தான்மா.
அதெல்லாம் இன்னும் நிறைய, அதெல்லாம் நிறைய
போனது ஒரு பெரிய துயரமான இதாக இருந்தாலும் அவருக்காக இவ்வளோ பேர்
இது அந்த ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது,
அது ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது.
கூடியிருக்கிறாங்க. இதை
நம்ம அந்த அக்கௌண்ட்டுக்கே
உனக்கே தாண்டணும்.
பார்க்கறதுக்கு அவர் இல்லை.
வந்து பணம் கட்டி அதெல்லாம் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பண்ணாதான் வரும்.
என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நன்றி.
நம்ம அந்த நமக்கு
இந்த கேமராலாம் இது பண்ணி என்ன சொல்கிறது,
கேமரா நல்ல கேமரா வந்து கண்டென்ட் நம்ம ரெடி பண்ணிடுவோம். நம்ம பார்க்குறதுலாம் கண்டென்ட், ஆனால் எடிட்டிங்கு அந்த இதெல்லாம் தெரியணும்.
அதில் தான் மேட்ரு, எடிட்டிங் தான் மேட்ரு.
அதில் தான் மேட்ரு.
இவனுங்களை அப்படி தானே சொன்னாங்க. கோபி சுதாகர்
அவங்களுக்கு டீம் அன்மா அமைஞ்சிச்சு.
அமைஞ்சிருச்சு. எடிட்டிங்கில் தான் ஒருத்தர் கூட்டிகிட்டு போய் கை கொடுத்துருக்காரு. இப்படி இல்லை இது பண்ணீங்கன்னா வராது, நீங்கள் வந்து எடிட்டிங் பண்ணீங்கன்னா தான் நல்லா வரும்.
சேம் அவங்களோட ஹியூமன் சென்ஸ் நமக்கு ஜாஸ்திங்க. சீரியஸாக சொல்கிறேன், நமக்கு அவங்களோட நமக்கு ஜாஸ்தி.
ஆமாம், என்ன அவங்களுக்கு அமைஞ்சுக்குச்சு அந்த இது முகபாவனை அந்த இதெல்லாம் இல்லையா?
அவங்களுக்கு அமைஞ்சிக்கிச்சு, முகபாவனை இதெல்லாம் அமைஞ்சிக்கிச்சு. சரி, நமக்கு அமைஞ்சு ஒரு விஷயம் பார்க்க பார்க்க அது வந்து பிடிச்சிரும். நல்ல க்ரௌடு.
இதுக்குள்ள ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் ஜெயிச்சிருப்போம்.
ஆ
லாஸ்ட்ல ஜெயிச்சிருப்போம்.
இல்லை சார், இல்லைண்ணா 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 இல்லை இல்லைண்ணா அஞ்சு ரூபா.
ஒரு அஞ்சு ரூபாண்ணே, ஒரு அஞ்சு ரூபாண்ணே.
இல்லை இல்லை இல்லை, அதில் போயிட்டோம் போயிட்டோம் போயிட்டோம்.
டீயே குடிக்கலாண்ணே.
நம்ம பக்கத்து வீடு டேமேஜ் பண்ணியிருப்பாங்க.
ஆ.
குணசேகரனோட பக்கத்து வீடு.